மதுரையில் மத்திய இணையமைச்சர் பொன்.ராதாகிருஷ்ணன் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அந்த நேரடி காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
அப்படிங்கிறது வந்து மாநில அரசும் மத்திய அரசும் நீதிமன்றங்கள்ல சொல்றது வந்து ஒருவர் மீது ஒருவர் வந்து மாறி மாறி ஒரு குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க. அறிக்கை கொடுக்கல, அதனாலதான் காலதாமதம் ஆகுது மத்திய அரசு சொல்றாங்க.
ஒரு விஷயம், அதாவது கடந்த ஒரு 3-4 நாட்களாக மத்தியில் இருக்கக்கூடிய முக்கியமான அமைச்சர்கள், நான் நிதித்துறை அமைச்சர் சந்திச்சிருக்கிறோம், உள்துறை அமைச்சர் சந்திச்சிருக்கிறோம், விவசாயத்துறை அமைச்சர், பெட்ரோலியத்துறையினுடைய அமைச்சர், அதே போல் காமர்ஸ் மினிஸ்டர் சுரேஷ் பிரபு அவர்கள், இப்படி விவசாயத்துறையினுடைய அமைச்சர் எல்லாரையும் நாம் சந்திச்சிருக்கிறோம். மரியாதைக்குரிய மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களும் இது முழுக்க இருக்காங்க. இல்லை, இது எல்லா வகையான நடவடிக்கைகளையும் துரிதமாக எடுப்பதற்கு நாம் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். இது போக வந்து இன்னும் சில நடவடிக்கைகளை நாம் வந்து கவனம் கொடுத்துருக்குறோம். நல்ல விஷயங்கள் நடக்கும் நம்பிக்கை எனக்கு.
இல்ல, நிதி எப்போ கிடைக்கும்ன்றதான் இப்ப எல்லாருமே
அது அந்த அறிக்கை கொடுக்காம அது முடியாதுங்க. அந்த அறிக்கை கொடுக்கணும். அந்த அறிக்கை கொடுத்த பின்னாடி வந்து செக்ரட்டரி லெவலில் வந்து சந்திப்பாங்க, அதுக்கு பின்னாடி வந்து அமைச்சர் லெவலில் சந்திப்பாங்க. அதில் ரொம்ப நாள் ஒன்றும் ஆகாது. இந்த அறிக்கை கொடுத்தோன்னு அதுக்குள்ள நடவடிக்கை ஒன்று.
எய்ம்ஸ்க்கு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு. பல்வேறு எதிர்கட்சிகள்லாம் வந்து உங்க மத்திய அரசுக்கு வந்து நன்றி தெரிவிச்சிருக்காங்க. அதுக்கு இதை எப்படி பார்க்குறீங்க?
இது சம்பந்தமாக பிரதமர் அவர்களை சந்தித்து நான் வந்து நன்றி தெரிவித்தேன். இது வந்து அடிக்கல் நாட்டக்கூடிய விழாவுக்கு அவங்க கட்டாயம் வரணும் அப்படிங்கிறத கோரிக்கை நம்ம வச்சோம்.
இதுவரை எதுவும் கன்ஃபார்ம் பண்ணிருக்காங்களா சார் வர்ற மாதிரி?
எப்போ அடிக்கல் ஜனவரியா?
என்னங்க
ஜனவரி மாசத்துல ஏதாவது இருக்க வாய்ப்பு
இப்போ தான் வந்து அந்த எல்லாம் கிளியர் ஆகணும். கிளியராகி கிடச்சோன்னு
எய்ம்ஸ்ல
அங்கே ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னும் இந்த டிபிஆர் அது விஷயங்கள் இருக்குல்ல.
ஸ்டெர்லைட்டுக்கு நேற்று ஒரு இடைக்கால தடை கொடுத்துருக்குறாங்க மதுரை உயர்நீதிமன்றம். இப்போ அடுத்து ஒரு நிரந்தரமான ஒரு தடை வேணும் என்பதுதான் பல்வேறு அமைப்புகளோட ஒரு கோரிக்கை இருக்குது.
ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். எந்த ஒரு விஷயத்தையும் அரசியல் கண்ணோட்டத்தோடு மட்டும் பார்க்கக்கூடாது. அதில் வரக்கூடிய லாப நஷ்டங்களை எல்லாம் மனதில் வைத்துக்கொண்டு நாம் வந்து அணுகணும். அது இல்லாமல் வந்து சில இயக்கங்களுடைய அழுத்தத்தின் காரணமாக நாம் வந்து முடிவுகள் எடுக்க ஆரம்பித்தோம் அப்படின்னு சொன்னதுன்னா அதனுடைய பாதிப்புகள் மக்களை வந்து சேரும். இன்றைக்கி தூத்துக்குடியில் வந்து வேலை வாய்ப்பை கொடுங்க, எங்களுக்கு பொருளாதாரம் இழப்பு ஏற்பட்ட அளவில் ஆயிருக்குது அப்படின்ட்டு போராடக்கூடிய கூட்டம் பெருகி வந்துக்கிட்டு இருக்குது. இன்னொரு சைடில் வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் இருக்கிறாங்க. இந்த ரெண்டு தரப்பில் எது நமக்கு நியாயமான ஒன்று அதையும் பார்க்க வேண்டியிருக்குது. இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாக்கக்கூடிய அளவில் சில இயக்கங்கள் செயல்படும் என்று சொன்னால் அதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்?
எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு வந்து தமிழக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவருடைய பேரை வந்து வைக்கிறதுக்காண்டி பிரதமர் மோடிட்ட வந்து கோரிக்கை வைப்பேன்னு சொல்லி ஒரு அமைச்சர் சொல்லியிருக்காரு மதுரையில். அது எப்படி பார்க்குறாங்க? வருவாய்த்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு.
அவங்களுடைய கருத்தை சொல்கிறாங்க.
இந்த சபரிமலையில் இன்னைக்கு பெண்கள் போறதுக்காக போன இடத்துல அது எதிர்ப்பு தெரிவித்த ஒரு 100 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க இந்து முன்னணி.
இங்கே ஒரு இந்த விஷயம் எனக்கு தெரியலை.
சரி, பட் ஆனால் இங்கேருந்து போகிற சென்னையிலேருந்து ஒரு 50 கொண்ட பெண்கள் போகிறதா சொல்லியிருக்காங்க.
இல்லை, பெண்கள் போகிறதுல தடை இல்லையே.
இல்லை, அந்த ஏஜ் குரூப் அவங்க சொல்கிற அந்த ஏஜ் group 10 to 15, 10 to 15, அந்த 10 வயசு, அந்த 50 வயதுக்கு உட்பட்ட அந்த பெண்கள்
பெண்கள் இது எந்த ஏஜ் குரூப்பு? ஆ, இல்லை, அவங்க யாருன்னு பார்க்கணுங்க. நீங்கள் வந்து
செல்விங்கிறவங்க தலைமையில் சென்னையில்.
நான் வந்து உச்சநீதிமன்ற தீர்ப்புக்குள்ளாலேயும் எதுக்குள்ளாலேயும் போக விரும்பலை. ஆனால் குழப்பத்தை உண்டாக்கணும் அப்படின்னு சொல்லி சில பேர் போகிறாங்க அப்படின்னா அவங்களுடைய நோக்கம் தப்பான நோக்கம்.